நண்பர்களே, வருங்காலங்களில் இராணுவத்திற்காக நமது இந்திய நாடு அதிகமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு வருகிறது நண்பர்களே. ஏனென்றால் தெற்காசிய நாடுகளான மாலத்தீவு, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பூட்டான், நேபாள், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, இந்தியா ஆகிய எட்டு நாடுகளில் அதிகமாக இராணுவ போட்டி நடக்கக்கூடிய நாடு எது என்று பார்த்தால் பாகிஸ்தான் மற்றும் இந்தியா. இந்த இராணுவ செலவுகள் அதிகமாக ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் பாகிஸ்தானும் அருகில் உள்ள சீனாவும் நண்பர்களே. நாம் சீனாவுக்கு ஈக்குவலாக வளர்ந்து விடக்கூடாது என்பதற்காக சீனா நம்மளை வளர விடாமல் நமக்கு ஏராளமான செலவுகளை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. ஏனென்றால் சீனாவுக்கு போட்டியாக உள்ள நாடுகளை கட்டுப்படுத்தி அவற்றை அந்த நாட்டின் சொற்படி கேட்க வேண்டும் என்ற கேட்க வைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் சீனா செயல்பட்டு வருகிறது. ஆகவே அமெரிக்காவையும் எதிர்த்து அமெரிக்காவும் சீனாவின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், சீனாவின் சொல்லை கேட்க வேண்டும் என்று சீனா நினைக்கிறது நண்பர்களே. இதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு நாட்டிலுமே இந்த ஆயுதங்கள் வாங்குவதில் பல்வேறான போட்டிகள் நிலவி வருகின்றன. ஆயுத உற்பத்தியில் சில நாடுகள் போட்டி போட்டுக்கொண்டு புது புது ஆயுதங்களை தயாரித்து வருகின்றன. அந்த புது புது ஆயுதங்களை விற்பனை செய்வதற்காக அவை சில உத்திகளை பயன்படுத்தி மற்ற நாடுகளிலிருந்து ஆயுதங்களை விற்பதற்கு தேவையான சூழ்நிலையை உருவாக்கி விடுகின்றன. தற்போது பார்த்தோமானால் உக்ரைன் நாட்டிற்கு மேற்கத்திய நாடுகளின் ஆயுதங்கள் எல்லாமே விற்கப்படுகின்றன, அங்கு சோதனையும் செய்யப்படுகின்றன. அதே போன்று தற்போது இஸ்ரேல் நாட்டிலும் அமெரிக்க நாட்டின் ஆயுதங்கள் பெருமளவில் விற்கப்படுகின்றன. புது புது ஆயுதங்கள் எவ்வாறு வேலை செய்கின்றன என அந்த விற்கப்பட்ட ஆயுதங்கள் எல்லாம் அங்கு அமெரிக்கா சோதனை செய்கிறது நண்பர்களே. தற்போது பார்த்தோமானால் பாகிஸ்தான் நமக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்தே செயல்பட்டு வருகிறது. அது ஏற்கனவே சீனாவுடன் சேர்ந்து சீனா நாட்டின் உற்பத்தி செய்யப்பட்ட ஆயுதங்கள் அனைத்தையுமே அதை வாங்கி வைத்துள்ளது இந்தியாவிற்கு எதிராக. ஜே செவன்டீன் என்ற சீன நாட்டின் போர் விமானத்தினை பாகிஸ்தான் தனது நாட்டில் அந்த நாட்டின் அனுமதியுடன் உற்பத்தி செய்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட ஜே செவன்டீன் விமானங்களை பாகிஸ்தான் வைத்துள்ளது என்பது நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு தெரியும். அதற்கு ஈடாக ஏற்கனவே அமெரிக்க நாட்டிடமிருந்து
எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை
அதிக அளவில் வாங்கி வைத்துள்ளது. அது வாங்கப்பட்டு பல வருடங்கள் ஆகிவிட்டதால் அவற்றை கழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் பாகிஸ்தான் உள்ளது. பிரான்ஸ் நாட்டிலிருந்து ஒரு காலத்தில் Mirage two thousand three and five Mirage two thousand three and five என்று சொல்லக்கூடிய விமானங்களை ஏலமான அளவில் அது வாங்கி குவித்து வைத்திருந்தது.
உலகிலேயே மிரேஜ் வகை விமானங்கள் அதிகமாக வாங்கி வைத்துள்ள நாடு பாகிஸ்தான் நாடு ஒன்றுதான். இந்த விமானங்கள் வாங்கப்பட்டு பல வருடங்கள் ஆகிவிட்டதால் அவற்றையும் கழிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. ஆகவே முதலில் மிரேஜ் விமானங்களை அந்த நாடு தற்போது ஒவ்வொரு ஸ்குவாட்ரனாக தனது விமானப்படையிலிருந்து கழித்து வருகிறது. அதே போன்று எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களையும் அதை கழிக்க வேண்டிய சூழ்நிலையில் உள்ளது. ஆகவே இவ்வாறு இருக்கும்போது இந்தியா பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் போட்டியாக ஏராளமான விமானங்களை தயாரிக்க திட்டமிட்டு தயாரித்து வருகிறது. புதிதாக தேஜஸ் மார்க் ஒன் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. மார்க் ஒன் ஏ விமானங்கள் இந்த வருடம் பிப்ரவரி மார்ச் மாதங்களில் இரண்டு எண்கள் ஹால் நிறுவனத்திடமிருந்து பெறப்பட உள்ளது விமானப்படையினால். தொடர்ந்து அமெரிக்காவிலிருந்து General Electricals Aerospace and System என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் தரக்கூடிய ஜிஇ நானூற்றி பதினான்கு என் டுவெண்ட்டி என்று சொல்லக்கூடிய தொண்ணூத்தைந்து முதல் தொண்ணூத்தெட்டு கிலோநாட் பவர் உள்ள அந்த என்ஜின்கள் அமெரிக்காவிடமிருந்து நமக்கு பெறப்பட உள்ளன. அந்த என்ஜின்களை வைத்து ஏறக்குறைய இருநூறு எண்கள் Mark one A Tejas Mark one A விமானங்களையும் நாம் புதிதாக தயாரித்து வருகிறோம் நண்பர்களே. இந்த வகை விமானங்கள் நான்காம் தலைமுறை விமானமாக இருந்தாலுமே இவை ஏறக்குறைய ஐந்தாம் தலைமுறை விமானங்களில் உள்ள டெக்னாலஜி எல்லாமே இந்த தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானத்தில் பொருத்தப்பட உள்ளன. அவை மட்டுமல்ல, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எம்யூஎம்டி என்று சொல்லுவார்கள், மேண்ட் அண்ட் அன்மேண்ட் டீம் என்று சொல்லக்கூடிய டெக்னாலஜியையும் தற்போது நமது தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானத்தில் நமது கால் நிறுவனம் பொருத்தப்பட உள்ளது நண்பர்களே. Manned and unmanned team system என்பதை பற்றி நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ மூலம் தெளிவாக விளக்கியுள்ளோம் நண்பர்களே. பார்க்காத புது நண்பர்கள் அந்த வீடியோவை பார்த்து முழு விவரத்தை தெரிந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே புது புதிய தொழில்நுட்பங்கள் எல்லாம் தற்போது இந்த மார்க் ஒன் ஏ விமானத்தில் பொருத்தப்பட்டு வருவதால் அது ஐந்தாம் தலைமுறை விமானங்களுக்கு ஈடாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. ஏனென்றால் நாம் ஏற்கனவே ரஃபேல் விமானத்தை வாங்கி அவற்றை பயன்படுத்தி வருகிறோம். அந்த ரஃபேல் விமானத்திற்கு ஈடாக இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் அனைத்துமே இந்த தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானத்திலே கொண்டு வரப்படும் என நாம் எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. ஆகவே தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானத்தை சரி செய்வதற்காக, அந்த விமானத்தை சமாளிப்பதற்காக பாகிஸ்தான் தற்போது என்ன செய்வது என்று முழித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே ஜே செவன்டீன் விமானத்தை தயாரித்து அது வந்தாலுமே அந்த ஜே செவன்டீன் விமானம் சரியாக செயல்படவில்லை என பாகிஸ்தானும் கூறி வருகிறது, மலேசியா நாடும் கூறி வருகிறது. ஆகவே என்ன செய்வது என்று தெரியாத நிலை ஏற்பட்டு வந்தபோது தற்போது சீனா ஜே முப்பத்தி ஒன்று என்ற விமானத்தை தயாரித்து வருகிறது நண்பர்களே. தற்போதுதான் அது தயாரிக்க ஆரம்பித்துள்ளது.
முதல் விமானம் கூட இனியும் தயாரித்து முடிக்கப்படவில்லை. அந்த விமானத்தை வாங்குவதற்காக பாகிஸ்தான் அந்த நாட்டிடம் சென்று பேசி வருகிறது நண்பர்களே. இந்த ஜே தேர்ட்டி ஒன் என்று சொல்லக்கூடிய இந்த விமானமானது ஒரு ஸ்டெல்தி விமானம், ஐந்தாம் தலைமுறை விமானம். இதுவரைக்கும் நாம் இந்தியாவில் இல்லை. தயாரிப்பதற்காக ஏஎம்சிஏ என்று சொல்லக்கூடிய advanced medium role combat aircraft என்ற திட்டத்தின் மூலம் தயாரிப்பதற்காக நாம் அனைத்து வேலைகளையும் செய்து வருகிறோம். அவற்றுக்காக என்ஜின் பெறுவதற்காக பிரான்ஸ் நாட்டின் சஃப்ரான் நிறுவனத்தில் பேசி வருகிறோம் என்பது நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு தெரியும். இந்த ஏஎம்சிஏ என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் தலைமுறை விமானமானது நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் கடைசியில் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் காலாண்டில் தான் நமக்கு கிடைக்கும் நண்பர்களே. ஆகவே இனியும் ஒரு ஐந்து வருடங்கள் ஆகலாம். ஆகவே நமக்கு போட்டியாக இந்தியாவை சமாளிப்பதற்காக, நமது தேஜஸ் விமானத்தை சமாளிப்பதற்காக அது ஐந்தாம் தலைமுறை விமானத்தினை பாகிஸ்தான் நாடு சீனாவிடமிருந்து வாங்குவதற்காக பேசி வருகிறது. இந்த ஜே முப்பத்தி ஒன்று என்ற விமானமானது இனியும் தயாரித்து முடிக்கப்படவில்லை, இனியும் சோதனை செய்யப்படவில்லை, அது சீனா நாட்டின் ஆர்மியிலும் சேர்க்கப்படவில்லை. ஆகவே அந்த விமானம் தற்போது பேசி முடிக்கப்பட்டாலும் பாகிஸ்தானுக்கு கிடைப்பதற்கு இன்னும் ஐந்து அல்லது ஆறு வருடங்கள் ஆகலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இவ்வாறு பாகிஸ்தான் நமக்கு போட்டியாக பல விமானங்களை அது தயாரிப்பது மட்டுமில்லாமல் பிற நாடுகளிலிருந்து வாங்குவதற்கு அதை முயற்சித்து வருவதால், ஏனென்றால் அமெரிக்காவிடமிருந்து சில விமானங்களை வாங்கலாம் என்பதற்காகத்தான் அந்த நாட்டின் இராணுவ மூத்த அதிகாரி அவர்கள் அங்கு சென்று திரு பிளிங்கன் அவர்களை சந்தித்து வந்தார்கள். ஆனால் பிளிங்கன் அவர்கள் அந்த நாட்டிற்கு எதுவுமே தற்போது தருவதாக இல்லை என்று ஒரே அடியாக தெரிவித்து விட்டார் என்பதனையும் நம்ம Indraiya News சேனல் நண்பர்களுக்கு ஏற்கனவே கூறியிருந்தோம். ஆகவே நண்பர்களே, தற்போது பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து ஜே முப்பத்தொன்று ஸ்டெல்தி விமானம் ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்குவதற்கு அது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆகவே அந்த விமானத்தை பேசி அது வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு விட்டால் நாம் அதற்கு ஈடாக அதை விட மேலாக உள்ள விமானங்களை நாம் தயாரிக்க வேண்டும் அல்லது பிற நாட்டிலிருந்து வாங்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது நண்பர்கள். ஆகவே இந்த விஷயமாக மிக வேகமாக நமது இந்தியா புதிய விமானங்களை வாங்குவது அல்லது உற்பத்தி செய்வது என்ற ஒரு நோக்கத்தில் தற்போது வேகமாக ஈடுபட வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இது தொடர்பாக நமது டிஃபென்ஸ் மினிஸ்டர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் யூகே நாட்டிற்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். பாகிஸ்தான் நாட்டில் ஐந்தாம் தலைமுறை விமானத்தினை நாம் எதிர்கொள்வதற்காக நாம் மிக வேகமாக நமது ஐந்தாம் தலைமுறை விமான தயாரிப்பான ஏஎம்சிஏ உற்பத்தியை நாம் அதிகப்படுத்த வேண்டியுள்ளது. மிக விரைவில் அதன் உற்பத்தியை நாம் துரிதப்படுத்தி அந்த விமானத்தை நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள்ளேயாவது நாம் நமது விமானப்படை சேர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இந்தியா உள்ளது நண்பர்களே.
ஆகவே இதன் பொருட்டு பிரான்ஸ் நாட்டுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த என்ஜின்களை உள்நாட்டிலே தயாரிப்பதற்கான அந்த திட்டத்தினை மிக விரைவுபடுத்தப்பட வேண்டியுள்ளது. இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவில் நடைபெறுள்ள குடியரசு தின விழாவில் கலந்து கொள்வதற்காக பிரான்ஸ் நாட்டின் அதிபர் இந்தியாவுக்கு வருகிறார். ஆகவே நண்பர்களே, இந்த மாதம் நமது இந்தியாவிற்கு வர உள்ள பிரான்ஸ் நாட்டின் அதிபர் இமானுவேல் மெக்ரோன் அவர்களிடம் இது விஷயமாக பேசப்படும் என தெரிகிறது நண்பர்களே. ஏனென்றால் நமக்கு இந்த ஐந்தாம் தலைமுறை விமானமான ஏஎம்சிஏ விமானம் நமக்கு இனியும் ஒரு மூன்று வருடத்திற்குள் நமக்கு கிடைத்தால் நன்றாக இருக்கும். தொழில்நுட்பங்கள் மற்றும் அதனுடைய ஃபியூசிலேஜ் என என்று சொல்லக்கூடிய அந்த விமானத்தின் அமைப்பு எல்லாமே தயாராக உள்ளன. அவற்றுக்கு என்ஜின்கள் மட்டுமே நமக்கு தேவைப்படுகின்றன. இந்த என்ஜின்கள் நூற்றி பத்து கிலோ not power கொண்டதாக இருக்க வேண்டியுள்ளது. ஆகவே அந்த என்ஜினை பிரான்ஸ் நாட்டில் உள்ள சஃப்ரான் நிறுவனமும் நமது இந்திய ஹால் நிறுவனமும் சேர்ந்து தயாரிக்க உள்ளது நண்பர்களே. ஆகவே இந்த என்ஜினின் உற்பத்தி மிக வேகமாக துரிதப்படுத்தப்பட்டு விட்டால் அல்லது தற்போதைக்கு ஒரு அல்லது இரண்டு ஸ்குவாட்ரான் விமானங்கள் த உடனடியாக தயாரிப்பதற்கு தேவையான இந்த நூற்றி பத்து கிலோ not பவர்ல என்ஜின்களை நாம் வேறு நாடுகளிலிருந்து வாங்குவதற்கு முயற்சி செய்து அவற்றை பெற்று நாம் நமது ஏஎம்சி விமானத்தை தயாரிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது நண்பர்களே. ஏனென்றால் பிரான்ஸ் நாடு இனியும் இந்த நூற்றி பத்து பவர் உள்ள என்ஜினை அந்த நாடு தயாரிக்கவில்லை. நம்முடன் சேர்ந்து தான், இரண்டு நாடுகளும் சேர்ந்து தான் இந்த நூற்றி பத்து பவர் உள்ள என்ஜினை தயாரிக்கப்படுகிறது. ஸோ இது ஒரு பக்கம் நமக்கு மிக துரிதப்படுத்தப்பட வேண்டிய ஒரு வேலையாக உள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லை, இந்த ஐந்தாம் தலைமுறை விமானத்தை பராமரிப்பதில் ஏற்படக்கூடிய செலவு மிக மிக அதிகம் நண்பர்களே. பாகிஸ்தான் ஏற்கனவே பொருளாதாரத்தில் வீழ்ந்துள்ளது. அது பிற நாடுகளிடம் கடன் கேட்டு வருகிறது. ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்க் போன்றவற்று போன்ற அமைப்புகளிடமிருந்தும் கடன் கேட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த ஐந்தாம் தலைமுறை விமானத்தின் விலை அதிகமாக இருக்கும். அதை எவ்வாறு சீனா நாட்டுடன் சென்று வாங்கப் போகிறது என்று தெரியவில்லை. அது மட்டுமில்லை, அந்த விமானத்தை பயன்படுத்துவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு ஆகக்கூடிய செலவு மிக மிக அதிகம் நண்பர்களே. ஆகவே இது எப்பொழுது வாங்கப் போகிறது, அந்த விமானங்களை சீனா தரப்போகிறதா? ஏனென்றால் பாகிஸ்தானுக்கு வந்து சேர்வதற்கு இன்னும் ஐந்து வருடங்கள் ஆகலாம் அந்த விமானங்கள் வந்து சேர்வதற்கு. அதற்குள்ளாக நாம் நமது ஐந்தாம் தலைமுறை விமானத்தை நாம் தயாரித்து முடிக்கப்பட வேண்டியுள்ளது நண்பர்கள். முடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் போது நாம் பிற நாடுகளிலிருந்து இந்த விமானங்களை வாங்க வேண்டியுள்ளது. ஆகவே இந்த தருணத்தில் அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்தி விமானம், multi role, the number one fighter aircraft at present in the world என்று கூறுகிறார்கள். ஆகவே எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை வாங்குவதற்கு இந்தியா முயற்சி செய்யலாம் என்ற ஒரு கருத்து ஊடகங்களில் பரவி வருகிறது நண்பர்களே. ஏனென்றால் இதுவரை எஃப் தேர்ட்டி ஃபைவ் தருகிறேன் என்று அமெரிக்கா கூறியுமே நாம் எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கவில்லை. ஆகவே அது வாங்குவது தொடர்பான பேச்சுக்கள் நடத்தப்படலாம் என்று தெரிகிறது. அல்லது ரஷ்யா நாட்டிடமிருந்து எஸ்யூ சுக்காய் நிறுவனத்தின் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அல்லது எஸ்யூ seventy five இந்த இரண்டு விமானங்களை ஏதாவது ஒன்றினை வாங்குவதற்கு, ஏனென்றால் Russia S U fifty seven, S U seventy five இந்த இரண்டு விமானங்களையும் தயாரிக்கும் நிலையில் உள்ளது. தயாரிப்பதற்கு ரஷ்யா பிற நாடுகளை கூட்டு சேர்ப்பதற்காக அது காத்திருக்கிறது. ஆகவே இந்தியாவும் ரஷ்யாவும் ஒன்று சேர்ந்தால் இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அல்லது எஸ்யூ செவன்டி ஃபைவ் விமானத்தை உடனடியாக தயாரித்து ஒரு இரண்டு வருடத்திற்குள் நாம் அவற்றை பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. எது எவ்வாறாக இருக்கட்டும், அதிகமான நிதியை நமது அரசு செலவு செய்வதற்கு தயாராக இல்லை. உள்நாட்டிலே தயாரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. விமானம் ஒரு வருடத்திற்குள் அல்லது இரண்டு வருடத்திற்குள் நமக்கு வேண்டுமென்றால் நாம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை வாங்க வேண்டும். ஏனென்றால் அந்த நிறுவனம் அந்த விமானத்தை தயாரித்து வருகிறது, ஏற்கனவே பல நாடுகளுக்கு விற்பனை செய்துள்ளது. ஆகவே எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் வேண்டும் என்றால் உடனடியாக ஒரு இரண்டு வருடத்திற்குள் இப்பொழுது ஆர்டர் கொடுத்தால் இரண்டு வருடத்திற்குள் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் S U fifty seven, S U seventy five விமானங்களை நாம் இனிமேல் தான் தயாரிக்க வேண்டும். ஆகவே அது வருவதற்கு குறைந்த நான்கு வருடத்திற்கு மேல் நமக்கு ஆகும். அதற்குள்ளாக நாம் நம்முடைய ஏஎம்சிஏ திட்டத்தில் நம்முடைய அட்வான்ஸ்டு மல்டிரோல் காம்பேக்ட் ஏர்கிராப்டை உடனடியாக தயாரிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. ஆகவே நண்பர்களே, தற்போது இந்த தெற்காசிய கண்டத்தில் பாகிஸ்தானுக்கும் நமக்குமாக இந்த புது புது ஆயுதங்களை வாங்குவதில் பெரிய போட்டி நிலவுகிறது நண்பர்களே. இதன் மூலம் ஏராளமான தொகை செலவாகிறது. இதன் காரணமாக நம்ம இந்திய நாட்டின் வளர்ச்சி, பிற துறைகளில் செய்யக்கூடிய வளர்ச்சி சற்று பாதிக்கப்படுகிறது. நண்பர்களே, இந்தியாவுக்கும் சீனாவிற்கும் போட்டியாக, ஏனென்றால் அவர்கள் அதிக அளவில் போட்டி போட்டு இந்தியாவை விட அதிகமான விமானங்களை தயாரிப்பதிலும் அவற்றை பெறுவதிலும் அதிகமாக முயற்சி செய்து வருகிறார்கள். ஆகவே அவர்களுக்கு எதிராக நாமும் விமானங்களை அதிக வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுவது போன்று நாம் நீர்மூழ்கி கப்பல்களிலும் அதிக எண்ணிக்கையில் நாம் வைத்திருக்க வேண்டியுள்ளது நண்பர்களே. ஏனென்றால் சீனா கடந்த பத்து வருடங்களில் ஏராளமான
நீர்மூழ்கி கப்பல்களை.
அதை பயன்படுத்தி வருகிறது நண்பர்களே. ஆகவே இந்த சீனா தன்னுடைய நாட்டின் நீர்மூழ்கி கப்பல்கள் அமெரிக்காவை நோட்டமிடுகிறது. அமெரிக்காவின் கப்பல்களை எல்லாம், விமானம் தாங்கி கப்பல்களை எல்லாம் எங்கள் நீர்மூழ்கி கப்பலை வைத்து அழித்து விடுவோம், அந்த அளவுக்கு எங்களது நீர்மூழ்கி கப்பல்கள் திறன் வாய்ந்தது என்று அடிக்கடி பத்திரிகையில் கூறி வருகின்ற நண்பர்களே. ஆகவே நாமும் நம்முடைய நீர்மூழ்கி கப்பல்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டியுள்ளது. ஏற்கனவே ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ என்ற திட்டத்தின் கீழ் நாம் ஆறு நீர்மூழ்கி கப்பல்களை தயார் செய்து நமது இந்திய அரசு நிறுவனங்களை அவற்றை உற்பத்தி செய்து தற்போது பயன்படுத்தி வருகின்றோம் நண்பர்களே. அதற்கடுத்தபடியாக பார்த்தோம்னால் ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் என்ற திட்டத்தின் கீழ் ஆறு ஸ்கார்பியன் கிளாஸ் என்று சொல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களை பிரான்ஸ் நாட்டின் ஒத்துழைப்புடன், அதாவது பிரான்ஸ் நாட்டிடமிருந்து அனைத்து வகையான தொழில்நுட்பங்களும் அந்த நாடு நமக்கு கொடுத்து அந்த ஆறு நீர்மூழ்கி கப்பல்களையும் தயாரிப்பதற்கு அதிக அளவிலான உற்பத்தி செய்து அதிக அளவிலான உதவி செய்து அந்த ஆறு ஸ்கார்பியன் கிளாஸ் நீர்மூழ்கி கப்பல்களையும் நாம் தற்போது பயன்படுத்தி வருகின்றோம் நண்பர்களே. அதே போன்று தற்போது மீண்டும் ப்ராஜெக்ட் செவன்டீன் ஐ என்ற திட்டத்தின் கீழ் இனியும் ஒரு ஆறு நீர்மூழ்கி கப்பல்களை நாம் தயாரிக்க உள்ளோம் நண்பர்களே. ஏற்கனவே பிரான்ஸ் நாட்டு உதவியுடன் ஸ்கார்பியன் கிளாஸ் ஆறு நீர்மூழ்கி கப்பல்களை தயாரித்து நாம் பயன்படுத்தி வருகிறோம். மீண்டும் மூன்று எண்கள் பிரான்ஸ் நாட்டு உதவியுடன் ஏற்கனவே தயாரித்த ஆறு நீர்மூழ்கி கப்பலை விட மிக திறன் வாய்ந்த நீர்மூழ்கி கப்பல்களை பிரான்ஸ் நாட்டு உதவியுடன் மறுபடியும் மூன்று எண்களை நாம் தயாரிக்க உள்ளோம். அது தவிர ப்ராஜெக்ட் செவன்டீன் ஐ என்ற திட்டத்தின் கீழ் மறுபடியும் நாம் ஆறு எண்கள் நீர்மூழ்கி கப்பல்களை தயாரிக்க உள்ளோம் நண்பர்களே. இந்த நீர்மூழ்கி கப்பல்களை நாம் தற்போது ஜெர்மனி நாட்டு உதவியுடன் தயாரிப்பதாக உள்ளோம். இனியும் பேச்சுவார்த்தை முடியவில்லை. ஆகவே இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் மிக விரைவாக நாம் தயார் செய்து நமது கப்பற்படைக்கு நாம் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் உள்ளோம் நண்பர்களே. ஏனென்றால் தற்போது தயாரிக்க உள்ள ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஐ திட்டத்தில் செவன்டி ஃபைவ் ஐ என்றால் இந்தியா என்ற அர்த்தம். இந்த செவன்டி ஃபைவ் ஐ என்ற திட்டத்தில் ஜெர்மனி நாட்டு உதவியுடன் தயாரிக்க உள்ள இந்த நீர்மூழ்கி கப்பல்களில் நமது இந்திய டிஆர்டிஓ நிறுவனம் தயாரித்த independent propulsion system air indi independent air propulsion system என்று கூறுவார்கள். அந்த புதிய சிஸ்டத்தினை நாம் இந்த நீர்மூழ்கி கப்பல்களில் பயன்படுத்த உள்ளோம் நண்பர்களே. அதாவது நாம் ஏற்கனவே கூறி கூறினோம், டீசல்களை பயன்படுத்தி என்ஜின் மூலம் நீர் மூழ்கி கப்பல்களை பயன்படுத்தும் போது இந்த கப்பல்கள் அடிக்கடி காற்றை பயன்படுத்துவதற்காக மேலே வர வேண்டியுள்ளது, டீசலை நிரப்புவதற்காக அடிக்கடி மேலே வர வேண்டியுள்ளது என்று பார்த்தோம். ஆனால் இந்த இண்டிபெண்டன்ட் ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டம் என்பது கடலுக்கு அடியிலேயே தேவையான ஆக்சிஜன் உற்பத்தி செய்யப்படும். அந்த ஆக்சிஜனை அந்த என்ஜின் பயன்படுத்தி கொள்ளும். ஆகவே காற்றிற்காக அடிக்கடி மேலே வர வேண்டியதில்லை. இந்த இண்டிபெண்டன்ட் ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தை நமது கப்பல் தயாரிக்கும் நிறுவனங்கள் அவற்றை பயன்படுத்தி இந்த புதிய வகை ஆறு கப்பல்களை தயாரிக்க உள்ள நண்பர்கள். இது போக நாம் நியூக்ளியர் பவர்டு சப்மரைன்களையும் தயாரிக்க வேண்டியுள்ளது. நியூக்ளியர் பவர்டு சப்மரைன் என்றால் இந்த டீசல் ஆக்சிஜனுக்கு பதிலாக அந்த நீர்மூழ்கி கப்பல்களில் சிறிய அளவிலான மின்சக்தியை உற்பத்தி செய்யக்கூடிய இந்த அணு உலைகள் அங்கே இருக்கும். இந்த அணு உலைகளிலிருந்து பெறப்படக்கூடிய மின்சக்தியானது அங்கே சேமிக்க வைக்கப்பட்டு சேமிக்க வைக்கப்படுகின்ற மின்சக்தி நீர்மூழ்கி கப்பலை இயக்குவதற்கு பயன்படுத்தப்படும் நண்பர்களே. ஆகவே இவை அடிக்கடி மேலே வர வேண்டியதில்லை. ஏற்கனவே அணு உலைகள் அங்கு உள்ளன, மின்சக்தி தயாரிப்பதற்கான அணு உலைகள் உள்ளன. அவற்றிலிருந்து தயாரிக்கக்கூடிய மின்சக்தியானது அதிக அளவில் கிடைக்கும். அவற்றை பல நாட்கள் அந்த பேட்டரிகளை சேமித்து வைத்துக் கொள்ளலாம். அவற்றின் மூலம் ஒரு தடவை கடலுக்கு கீழே சென்ற அந்த நீர்மூழ்கி கப்பல்கள் பல நாட்கள் மேலே வராமல் அங்கே இருந்து தனது பணியை செய்ய முடியும் நண்பர்களே. ஆகவே இந்த வகையான நீர்மூழ்கி கப்பலை தயாரிப்பதற்கும் இந்தியா முயற்சி செய்து வருகிற நண்பர்களே. நமது நாட்டின் பாதுகாப்பிற்காக நமது எதிரிகளிடமிருந்து நமது எல்கையை பாதுகாப்பதற்காக எதிரிகள் தாக்கினால் அவர்களிடமிருந்து போதிய ஆயுதங்களை பயன்படுத்தி நாம் வெற்றி கொள்வதற்காக நமது நாட்டின் இராணுவத்தை நாம் முழுமையாக மிக திறம்பட்டதாக பராமரிக்க வேண்டிய சூழ்நிலையில் உள்ளோம் நண்பர்களே. நண்பர்களே, தொடர்ந்து இந்த Indraiya News செய்தியினை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இத்துடன் இந்த செய்தியை முடித்துக் கொள்ளலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.